நீங்க படுத்திருந்தாலும் சரி, உட்கார்ந்திருந்தாலும் சரி, தயவு செய்து குரானை உங்க கையில எடுத்துக்கோங்க. ஏன்னா அன்னைக்கு சொன்ன மாதிரி குரானுடைய முதல் சூரா சூரத்துல் ஃபாத்திஹாவை நம்ம சரி செய்து கொள்ள போறோம். அதுல என்னென்ன தவறுகள் இருக்குதோ, எங்கெங்கெல்லாம் தவறுகள் வருமோ அதை நாம திருத்தி கொள்ள போறோம். சோ அது ஓதுவதின் காரணமாக இப்ப அந்த ஆயத்துகள் எல்லாம் உங்க ஸ்கிரீன்ல கண்டிப்பா வராது. நீங்க உங்களுடைய கண்கள்ல குரான் எடுத்து பாருங்க. ஒது இல்லைன்னா இதை அப்படியே பாஸ் பண்ணிட்டு போய் ஒது செஞ்சுட்டு வந்து உட்கார்ந்து உங்க சூரத்துல் ஃபாத்திஹாவை சரி செய்து கொள்ளுங்க. தயவு செய்து இந்த மாதிரி செய்யுங்க. நீங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டாலும் பரவாயில்ல, இன்னொரு முறை நம்ம பாத்துக்கலாம், இப்ப தேவை இல்லை, நம்ம அப்புறமா சரி செஞ்சுக்கலாம்னு நினைச்சாலும் பரவாயில்ல. இப்போ நீங்க குரான் இல்லாம இந்த வீடியோவை பார்க்க வேணாம். அன்னைக்கு நாம அந்த வீடியோல சூரா ஃபாத்திஹா மட்டும் ஒரு முறை முழுமையாக ஓதி காட்டணும். இன்னைக்கு நாம அந்த சூறாவுல என்னென்ன தவறுகள் வரும்ன்றத ஆயத் பை ஆயத், ஒவ்வொரு ஆயத்தாக நாம பார்க்க போறோம். முதலாவது பாருங்க, எந்த சூறாவையும் ஆரம்பிப்பதற்கு முன்பதாக அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப அஊதுல முதலாவது பாத்தீங்கன்னா ஹம்சா, அதுக்கு பிறகு ஐன் இருக்கும். அ ஊ சொல்லக்கூடாது, அஉ அஉ. அடுத்தது தால் இல்ல ஜால் இருக்குது. அஊது அஊது பில்லாஹி, he he உடைய சவுண்ட் வரணும். பில்லாஹி மினஷ் மினஷ் இஷ் சவுண்ட் வரணும். மினஷ் ஷைத்தா, ஷைத்தா இல்ல ஷைத்தா நிர்வஜீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அடுத்தது பிஸ்மில்லா. இந்த அஊது பில்லாவுக்கும் மொத்தத்துக்கும் ஹெட்டிங் என்ன தெரியுங்களா? தஅவுத் அப்படின்னு சொல்லுவாங்க, பாதுகாப்புக்காக ஓதக்கூடிய ஒரு சென்டென்ஸ். அடுத்தது பிஸ்மில்லா. பிஸ்மில்லாவுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா தஸ்மியா. பிஸ்மில்லாவுக்கான ஹெட்டிங் எப்படி சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு வந்து சூரத்துல் ஃபாத்திஹான்னு ஒரு பேர் இருக்குதோ, அதே போல அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்க்கு தஅவுத் அப்படின்னு சொல்லப்படும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்க்கு தஸ்மியா என்பதாக சொல்லப்படும். இப்ப பிஸ்மில்லாவை சரி செய்து கொள்ளலாம். பிஸ்மில்லா பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மா ஹிர் ஹிர் ரஹ்மா நிர் ரஹீம். இந்த சூறாவை எல்லா இப்ப நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க, நீங்க தஜ்வீத் கிளாஸே ஆரம்பிக்கிறீங்களோ, இப்போ யூடியூப்ல தஜ்வீத் கிளாஸே நீங்க அப்லோட் பண்றீங்களோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. அது நம்முடைய நோக்கம் இல்லை. ரொம்ப நாட்களுக்கு பிறகு ஒரு பெரிய வீடியோ அப்லோட் பண்றோன்றப்போ சூரா ஃபாத்திஹா குரானுடைய முதல் சூரா, ஸோ அங்கிருந்து ஆரம்பம் செய்யணுன்ற நோக்கத்துல தான் நாம இதை பதிவு செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆல்ரெடி அந்த முதல் வீடியோவுக்கே அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
உண்மையிலே இதெல்லாம் எனக்கு உற்சாகம் ஊட்டக்கூடியதா இருந்தது. அடுத்த வீடியோல இருந்து கண்டிப்பா நம்ம வந்து இது பெரிய அளவுல நாம வந்து செய்யணும், நம்ம ரெகுலரா பண்ணணுன்ற அளவுக்கான ஒரு ஆர்வம் கொடுத்துச்சு. நீங்க யாருமே கமெண்ட் பண்ணலான்னு பண்ணல அப்படின்னாலுமே கூட அல்லாஹுக்காக நம்ம கண்டிப்பா செய்ய தான் போறோம். இருந்தாலும் உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஆர்வமாக ஆனது, இனிமேல் கண்டிப்பா இது செய்யணும் அப்படின்ற ஒரு உற்சாகத்தை கொடுத்தது. அந்த அடிப்படையில் தான் சூரா ஃபாத்திஹா மட்டும் தான் செய்யறோம் இன்ஷா அல்லாஹ். தேவைப்பட்டதுன்னா அப்பப்போ இன்ஷா அல்லாஹ் வாரத்துல ஒரு சூரா இந்த மாதிரி நம்ம சரி செய்து கொள்ளலாம். அடுத்தது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த சூறால இந்த முதல் ஆயத்துல மேக்சிமமா அல்ஹம்து அல்ஹம்து நம்ம ஓதும் போதே ஆப்போசிஷன்ல இருக்கிறவங்களுக்கு தெரியணும், இந்த இடத்துல இந்த எழுத்து தான்ப்பா அவர் வச்சு ஓதுறாரு, கரெக்டா ஓதுறாருன்னு சொல்லி கேட்கும் போதே தெரியணும். கேட்கிறவங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துற மாதிரி அந்த மாதிரி நம்ம ஓதக்கூடாது. அல்ஹம்து லில்லாஹி, லில்லாஹி இல்ல லில்லாஹி, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில், ரா மொத்தமா சொல்லணும். ரப்பில் இல்ல, ரப்பில் இல்ல, ரப்பில் ரப்பில். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ரப்பில் ஆலமீன். இங்க பாருங்க, இந்த ஆலமீன்ல ஐன் இருக்குது அங்க, சரிங்களா? ஆலமீன்ல ஹம்சா வச்சு ஆலமீன் தமிழை பார்த்து மனப்பாடம் பண்ணும்போது அங்க ஆன் தான் எழுதியிருப்பாங்க, ஆ இல்ல ஆலமீன், ஆ ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்தது அர் ரஹ்மானிர் ரஹீம். பாருங்க, அர் ரஹ் மொத்தமா வல்லினமா சொல்லணும். அர் ரஹ் அர் ரஹ்மானிர் ரஹீம். இங்கேயும் நிர் ரஹீம், அர் ரஹ்மானிர் ரஹீம். அடுத்தது இந்த சூறால மேக்சிமமா தவறுகள் வருவதற்கான வாய்ப்பே இருக்காது. ஏன்னா இதுல கஷ்டமான எழுத்துக்கள் எதுவுமே இருக்காது. எந்த எந்த ஆயத்து அப்படின்னா மூணாவது ஆயத்து, மாலிகி யௌமித்தீன், மாலிகி யௌமித்தீன். பாருங்க, இந்த யௌமித்தீன் இருக்குல்ல, யௌமித்தீன் அப்படி தேவையில்ல, யௌ அழுத்தக்கூடாது. யௌமித்தீன், மித்தீன்ல அழுத்தணும். யௌமித்தீன். குர்ஆனை பார்த்தீங்கன்னா நான் சொல்றது ஒவ்வொன்றுமே உங்களுக்கு புரியும். அடுத்தது ஈயாக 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 நஅபுது. இங்கே ஐன் நஅபுது, நஅபுது, சில பேர் நக்புது அப்படிலாம் ஓதிடுறோம். நஅபுது நஅபுது, ஈயாக நஅபுது வ ஈயாக வ ஈயாக நஸ்தஈன். நஸ்தஈன் நிறைய பேர் நஸ்தஐன்னு ஓதிடுறாங்க. அதே போல நஸ்தஈன்ல ஐன் இருக்குது, ஹம்சா வச்சும் ஓதிடுறாங்க. சோ நஸ்தஈன் இல்ல, நஸ்தஈன். ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன்.
இஹ்தினஸ் இஹ்தினஸ் சாது இஹ்தினஸ் சிராத்தல் இஹ்தினஸ் சிரா சிரா சிராத்தல் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன சிராத்தல் லதீன.
பாருங்க, ஏன் நான் வந்து இடையில எந்த விளக்கமும் கொடுக்கலன்னா, இஹ்தீனஸ் அந்த ஹாவுடைய சவுண்டு இஹ் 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 தீனஸ் சாது அதை மொத்தமா சொல்லணும். சிரா மொத்தமா சொல்லணும். தா சிராத்தல் அதையும் மொத்தமா சொல்லணும். இஹ்தீன
சிராத்தல் முஸ்தகீம்.
சிரா சேம் அதே சிரா அடுத்தது வருது.
சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம். அன்அம்த அன்அம்த ஹம்சா நூன் ஐன் மீம். அன்அம்த அன்அம்த அலைஹிம் صراط الذين أنعمت عليهم غير المغضوب غير المغضوب
மக்ஸூபின் சில பேர் ஓதிடுறாங்க, அதெல்லாம் தவறு.
غير المغضوب عليهم عليهم ولا الضالين.
பாருங்க, இந்த எல்லாருமே நம்ம நீட்டுறோம் இல்லையா, வலத்தோ மத்தே லாசிம்னு சொல்லப்படும். ஐந்து மத்து நீட்டணும். டெக்னிக்கல் வேர்ட்ஸ், அதாவது தஜ்வீதுடைய ரூல்ஸ் நான் இங்க எதுவுமே சொல்லலை. பொதுவா எப்படி ஓதணுன்றதை நான் உங்களுக்கு மேலோட்டமா சொல்லியிருக்கிறேன். ஸோ கவனமா இதை திரும்ப திரும்ப கேளுங்க. ஒரே ஒரு முறை இந்த முழு சூறாவை நான் ஓதிடுறேன், கேளுங்க.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
ஆமீன். இந்த சூராவுடைய விளக்கம் என்ன, இந்த சூராவுக்கு அல்லாஹ் என்ன பதில் சொல்றான் அப்படின்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.